அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமித் தன்ஸீல். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதனிடக்கு நிறைய நன்மையான விஷயங்களை ஏவி தீமையான விஷயங்களை தடுத்திருக்கிறான். அப்படி மனிதனுக்கு தடுக்கப்பட்ட காரியங்களில் ஒன்று பொறாமை குணம், பேராசை குணம். இந்த பொறாமையும் பேராசையும் அவனை படுபாதகத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும் என்கிற காரணத்தினாலே இந்த தீய குணங்கள் இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எச்சரிக்கை செய்கிறான். துவக்கமாக நான் ஓதி காட்டிய வசனத்திலே மனிதனுக்கு பேராசை இருக்கிறது, அது எந்த அளவிற்கென்றால் அவன் மண்ணறையை சந்திக்கிற வரைக்கும் இருக்கிறது என்று சொல்லுகிறான். பேராசையின் காரணமாக இன்றைக்கு நிலங்களை அபகரிப்பது என்பது வெகு சாதாரணமாக நடக்கிறது. ஆனால் அப்படி நிலங்களை அபகரித்தால், இடத்தை அபகரித்தால் அது ஏழாக பெருக்கப்பட்டு அது அவனுடைய கழுத்திலே நாளை மறுமையிலே மாட்டப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பனூ இஸ்ரவேலுடைய காலத்திலே ஒரு கொலை ஒன்று நடந்தது. அந்த கொலைக்கான காரணமே நிலத்தகராறு தான். அந்த சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்பதற்காக ஒருவரை கொன்றுவிட்டார். ஆனால் அந்த கொலைக்கு பிறகு பெரும் குழப்பம் ஏற்பட்டது. கொலையாளி யார் என்று கண்டுபிடிக்காமல் திணறினார்கள். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே உதவி கேட்டு வந்தார்கள். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், கொலையாளி யார் என்று எங்களுக்கு கண்டுபிடித்து சொல்லுங்கள் என்று பனூ இஸ்ரவேல் மக்கள் சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு ஒரு விஷயம் செய்யும்படியாக ஏவினான். ஒரு மாட்டை அறுத்து அதனுடைய வாலை எடுத்து இறந்தவருடைய பிணத்தில் அடித்தால் அது எழுந்து நின்று தன்னை கொன்றவர் யார் என்று சொல்லிவிட்டு மீண்டும் மரணித்து விடும் என்று ஒரு செய்தியை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னார். அதை இந்த மக்களுக்கு சொன்னபோது எங்களை கேலி செய்கிறீர்களா என்று கேட்டார்கள். இறந்து போனவர்களை கண்டுபிடிப்பதற்கு இப்படி ஒரு உத்தியா, அதுவும் ஒரு மாட்டை அறுத்து அதனுடைய வாலை எடுத்து அடித்து அதற்கு பிறகு அவன் உயிர் பெற்று வந்து சொல்லுவதா என்று எங்களை கேலி செய்யாதீர்கள் என்று சொன்னார்கள். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மடையர்களின் வேலையை விட்டும் நான் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொன்னாங்க. அதாவது கேலி செய்தல் என்பது அறிவற்ற மூடர்களின் பழக்கம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க.
இறுதியிலே வேறு வழி இல்லை என்பதற்காக அந்த மாட்டை அறுக்கிற முடிவிற்கு வந்தார்கள். ஆனால் என்ன செய்தார்கள் என்றால், அந்த மாடு எத்தனை வயதுடையது, என்ன நிறமுடையது, அது உழவுக்கு பயன்படக்கூடியதா பயன்படாததா, எந்த பிரதேசத்தில் இருக்கிறது என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனார்கள். இவர்கள் கேட்க கேட்க அல்லாஹும் அதற்கு பதில் சொல்லிக்கொண்டே இருந்தான். ஒரு நேரத்திலே அதை கண்டுபிடிப்பதற்கு மிகச் சிரமமாக போய்விட்டது. வெறும் மாடு என்று சொன்ன உடனேயே ஏதாவது ஒரு மாட்டை பிடித்து அறுத்து அவர்கள் அந்த காரியத்தை செய்திருந்தால் அது முடிந்து போயிருக்கும். ஆனால் இவர்கள் தேவையற்ற கேள்விகளை கேட்கப் போய் அந்த கேள்விகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பதில் சொல்லி இப்போது நிலைமை சிக்கலாகிவிட்டது. கடைசியிலே ரொம்ப முடியாத சமயத்திலே அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் நாடினால் நாங்கள் அந்த மாட்டை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி இன்ஷா அல்லாஹ் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகுதான் அந்த மாடு கிடைத்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாலே சஹாபாக்களிடத்திலே இந்த செய்தியை பகிர்ந்து கொண்ட போது சொன்னாங்க, அவர்கள் மட்டும் இன்ஷா அல்லாஹ் சொல்லாமல் இருந்தால் கியாம நாள் வரைக்கும் தேடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான், அவ்வளவு சிக்கலாகி போயிருக்கும் என்று சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் சொன்ன உடனே அந்த மாடு கிடைத்தது. அந்த மாட்டை அறுத்தார்கள். அதனுடைய வாலை எடுத்து இறந்தவருடைய பிரேதத்திலே அடித்த உடனே அவர் எழுந்தார். என்னை கொன்றது இவர்தான் என்று அடையாளம் காட்டினார். அதற்கு பிறகு மீண்டும் இறந்து போனார். இது பனு இஸ்ராயீலருடைய காலத்தில் நடந்த நிகழ்வு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இந்த நிகழ்வின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிக பெரும் பாடத்தை இந்த மனித சமுதாயத்திற்கு காட்டினான். அது என்ன? இறந்து போனதற்கு பிறகு திரும்ப மீண்டும் எழுப்பும் ஆற்றல் அவனுக்கு இருக்கிறது. நிறைய பேர் இறந்ததற்கு பிறகு எப்படி எழுப்ப முடியும் என்று கேட்கிறார்கள் இல்லையா? எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதை நடைமுறையிலே ஒரு சமூகம் கண்ணோடு கண்ணாக பார்க்கிற அளவிற்கு, அவர்கள் சாட்சியாக இருக்கிற அளவிற்கு இந்த செய்தியை, இந்த நிகழ்வை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நடத்தி காட்டினான். ஆக இந்த கொலை நிகழ்ந்தது ஒரு பேராசையின் அடிப்படையிலே, பேராசையின் காரணத்தினாலே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஃமின் அவன் பேராசை உடையவனாக நிச்சயமாக இருக்க மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியை சொன்னாங்க. ஒருவர் ஒரு நிலத்தை விற்றார், இன்னொருவர் அதை வாங்கினார். வாங்கி அதை பண்படுத்த வேண்டும் என்று பார்க்கிற போது அந்த நிலத்திற்குள்ளே கொஞ்சம் புதையல் இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு நிலத்தை விற்றவிடத்திலே ஓடினார். இங்கே பாருங்க, உங்கள்கிட்ட நான் நிலம் வாங்கினேன்னா உள்ள இந்த புதையல் இருந்துச்சு, இது உங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு அவர் கொடுத்தார். அவர் என்ன பண்ணார்னா, நான் எப்போது நிலத்தை விற்றுவிட்டேனோ நிலமும் நிலத்தில் என்ன இருக்கிறதோ அவைகளும் நிலத்தை சார்ந்தவர்களும் உங்களுக்கு தான் சொந்தம் என்று சொல்றார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த காலம் என்று சொன்னால் புதையல் கிடைத்தவுடனே வீட்டுக்குள் நாம் பதுக்கி வைத்திருப்போம், மூச்சு கூட காட்டியிருக்க மாட்டோம். ஆனால் அவர் மூமின் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த புதையலை தூக்கி கொண்டு ஓடி அந்த நிலத்தை விற்றவிடத்தில் இது உங்களுக்கு சொந்தம் என்று சொல்கிறார். அவரும் அதை மறுக்கிறார். ரெண்டு பேருக்கும் தகராறு, எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் என்று தகராறு. இந்த காலத்தில் எனக்கு வேணும் எனக்கு வேண்டும் என்று தகராறு. அந்த காலத்தில் எனக்கு வேண்டாம் என்னுடைய பொருள் அல்ல என்று பேராசை கொள்ளாமல் ஒவ்வொருவரும் சண்டையிட்டு கொண்டிருந்தார்கள். இறுதியிலே இதற்கு ஒரு முடிவு வேண்டும் இல்லையா? வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்தது. நீதிபதி யோசித்து பார்த்தார். அவருக்கு ஒரு வழியும் புலப்படவில்லை. அவர் அந்தால கேட்டார், நிலத்தை விற்றவரிடத்திலே கேட்டார், உங்களுக்கு குழந்தைகள் இருக்கிறதான்னு கேட்டார். அவர் சொன்னார், ஆமாம், எனக்கு ஆண் பிள்ளை இருக்கிறான். இவற்றை கேட்டார், நிலத்தை வாங்கியவரிடத்திலே கேட்டார், உங்களுக்கு என்ன குழந்தை இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறார்கள்? ஆமாம், எனக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கிறது. சரி, இரண்டு குழந்தைகளையும் நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள். அந்த குழந்தைகளுடைய நலனுக்காக எதிர்காலத்திற்காக இந்த புதையல் சொத்தை பயன்படுத்துங்கள் என்று தீர்ப்பு வழங்கினார் என்கிற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரில் இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. ஒரு முஃமின் என்பவன் எப்போதுமே பேராசைப்பட மாட்டான், அடுத்தவருடைய சொத்துக்கு ஆசைப்பட மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 5 வகையான மனிதர்களுக்கு நரகம் நிச்சயிக்கப்படுகிறது, நரகம் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொன்னாங்க. இது முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் முதலாவது உழைக்காத சோம்பேறி. ஒரு முஃமின் என்பவன் உழைப்பான், அவன் சுறுசுறுப்பாக இருப்பான், சோம்பேறியாக இருக்க மாட்டான், உழைக்காத ஊர் சுற்றியாக இருக்க மாட்டான். இப்படி உழைக்காத சோம்பேறி செல்லும் இடம் நரகம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது, அடுத்தவருடைய பொருளை அபகரிக்கும் எண்ணத்தோடு பேராசை கொண்டு அலையக்கூடியவன். மூன்றாவது, குழி பறிக்கும் துரோகி. துரோகி எப்போதுமே கூட இருந்து, அந்த குழி பறித்தல் என்கிற வார்த்தை சொல்லும் போதே கூட இருந்து என்று சொல்வார்கள். கூட இருந்து குழி பறித்தான். குழி பறிக்கிறதுக்கு கூட இருந்தால் தான் முடியும். தூரத்தில் இருந்தால் அவன் விரோதி, பக்கத்தில் இருந்தால் அவன் துரோகி. துரோகி எப்போதுமே தனக்கு நெருக்கமாகத்தான் இருப்பார்கள். நம்மோடு பழகுவார்கள், நம்மோடு பேசுவார்கள், நமக்கு நல்லது செய்வதைப் போலவே நடந்து கொள்வார்கள். ஆனால் நமக்கு எதிராக குழியை தோண்டுவார்கள். இப்படி கூட இருந்து குழி பறிக்கிறவர்கள் நரகத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து கஞ்சன், பொய்யன், இவர்களும் நரகத்திற்கு போய் சேர்வார்கள் என்று சொன்னார்கள். பிறகு அசிங்கமான வார்த்தைகளை பேசக்கூடிய ஒழுக்கமற்றவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அசிங்கமான வார்த்தைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விரும்புவதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாட்களிலே ஒரு சொல் கூட அசிங்கமாக அவதூறாக யாரையும் பேசியதில்லை. லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூ இல்லா மன் ஸுலிம். ஒரு வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்றான், பாதிக்கப்பட்டவரிடந்து வரக்கூடிய கெட்ட வார்த்தைகள், அநியாயமான வார்த்தைகளை அல்லாஹ் மன்னிக்கிறான். அதை தவிர வேறு எந்த வார்த்தைகளையும் அவன் பொறுத்து கொள்வதில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான். எனவே பேராசை என்கிற கெட்ட குணங்களை விட்டும் விலகி வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.